இந்த நேந்திரப்பழம் வச்சு மோர் குழம்பு பண்ணுறதுக்காக பாருங்கள், இந்த மாதிரி ஒரு நேந்திரப்பழம் சின்னதாக எடுத்துருக்கிறேன். உங்களுக்கு வந்து ஒரு 4-5 பேருக்கு சாப்பிட்ணுன்னா பெருசாக எடுத்துக்கோங்க, இல்லைன்னா இதை மாதிரி 2 எடுத்துக்கோங்க. நான் வந்து எனக்கு 2 பேருக்கு போதும், அதனால் ஒரு சின்ன நேந்திரப்பழமாக எடுத்துருக்கிறேன். தொலி வந்து நல்லா கருத்துடுச்சுன்னா நீங்கள் டென்ஷனே ஆக வேண்டாம். இந்த மாதிரிலாம் ரெசிபி நிறைய பண்ணிக்கலாம். இதை கட் பண்ணி இதை சேர்த்துட்றேன். கட் பண்ணி இதை சேர்த்துட்டேன். கொஞ்சமாக தண்ணி விட்டு இதை வந்து நம்ம வேக வைக்கணும். பாருங்கள், அதுக்காக நான் அந்த நேந்திரப்பழத்தை வேக போட்டிருந்தேன், அது வெந்துடுச்சு. நாம் அந்த நேந்திரப்பழத்தை வச்சு மோர் குழம்பு பண்ணுறதுக்காக ஒரு 1/4 கப்பு துருவின தேங்காய் இந்த மாதிரி சேர்த்துருக்கிறேன். இது கூட 2 பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். அப்புறம் வந்து ஒரு 2 பல் பூண்டு, கொஞ்சமாக மஞ்சத்தூள், ஒரு 1/4 டீஸ்பூன் போதும். சீரகம் கொஞ்சம் சேர்க்கணும். சீரகம் வந்து ஒரு 1/2 டீஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கலாம். சேர்த்து கொஞ்சம் தண்ணி சேர்த்து இதை நல்லா அரைச்சிட்டு வந்துடலாம். பாருங்கள், கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கொஞ்சம் கெட்டியாக தான் அரைச்செடுக்கணும், ரொம்ப தண்ணி ஆக்கக்கூடாது. ஏன்னா நம்ம இதில் தயிர் சேர்ப்போம். பாருங்கள், கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இதை நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். அப்போ இந்த வேக வச்ச நேந்திர பழத்து கூட நாம் வந்து அரைச்சி வச்சுக்கக்கூடிய இந்த தேங்காய் விழுதை சேர்த்துடலாம். ரொம்ப தண்ணி ஆக வேண்டாம். மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அதையும் சேர்த்துடலாம். இதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு நாம் நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ வந்து ஃப்ளேம் ஆன் பண்ணி இதை கொதிக்க விட்டுடலாம். நான் வந்து அந்த நேந்திரப்பழம் வெந்த உடனே நான் ஃப்ளேம் ஆஃப் பண்ணிட்டேன். தான் இப்போ வந்து இது கொதிக்கட்டும். இந்த டைமில் கொஞ்சம் தயிரை நாம் மிக்சி ஜாரில் ஒரு சுற்றி சுற்றி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், தேங்காய் எல்லாம் கொதிக்குது. இப்போ வந்து நாம் ஒரு 1/4 கப்பு தயிரை நான் மிக்சி ஜாரில் போட்டு ஒரு சுற்றி சுற்றி எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன். நம்மளுக்கு வந்து இந்த மோர் குழம்பு இன்னும் கொஞ்சம் தண்ணியாக வேணும்னு உங்களுக்கு தோணுச்சுன்னா கொஞ்சமாக மிக்சி ஜாரில் தண்ணி விட்டு சேர்த்துடலாம். ஏன்னா இது வந்து ரொம்ப தண்ணியாக்குனா நல்லா இருக்காது, கொஞ்சம் கெட்டியாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். கரெக்டாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி கன்சிஸ்டன்சியில் நீங்கள் வந்து எடுத்துக்கோங்க. பார்த்தீங்களா, இது வந்து நம்ம சாதத்தில் பேசி சாப்பிட்றதுக்கு கரெக்டான இதில் தான் இருக்குது. இப்போ வந்து சால்ட்டு செக் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் சால்ட்டு சேர்க்கலாம். நான் ரொம்ப கம்மியாக தான் முதல்ல சேர்த்தேன். அப்புறம் வந்து இந்த தயிர் சேர்த்ததுக்கப்புறம் நிறைய நேரம் கொதிக்க விடாதீங்க. கொஞ்சமாக இந்த பபிள்ஸ் வந்த உடனே நம்ம ஃப்ளேம் ஆஃப் பண்ணிட வேண்டியதுதான். ஹெல்த்தியான ஒரு மோர் குழம்பு தான் இது.
இந்த புளிப்பு, அந்த ஸ்வீட்டு, அந்த பழத்தோட ஸ்வீட்டு, நம்ம சேர்த்த பச்சை மிளகாவோட காரம் எல்லாம் சேர்ந்து அருமையாக இருக்குது. பாருங்கள், சின்னதாக கொதி வருது. நம்ம ஃப்ளேம் ஆஃப் பண்ணிடலாம். இனி வந்து நாம் இதில் தாளித்து சேர்க்கணும். பாருங்கள், இது கூட நாம் தாளித்து சேர்த்துடலாம். கடுகு, காஞ்ச மிளகாய், கறிவேப்பிலை, இவ்வளோதான். அருமையான மோர் குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. கட்டாயம் ட்ரை பண்ணுங்கள்.
அப்போ என்னுடைய இந்த வீடியோ எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துன்னா தயவு பண்ணி என்னுடைய சேனல் இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். லைக் பண்ணவும், ஷேர் பண்ணவும், கமெண்ட் பண்ணவும் மறந்துடாதீங்க. அடுத்த நல்ல ஒரு ரெசிபியுமா மீண்டும் சந்திக்கலாம். Okay, thank you.